இங்கே பாரு அலைசா. Hi sir, hi sir. பொறுமை பொறுமை பொறுமை, கடலை விட பெருசு. ஹாய் சொல்லு. ஐயோ, ஏறு அம்மா, ஏறு ஏறு. உன்னால நான் இரு மேக், இரு இரு இரு, அம்மா ஏத்துற புடவை பிடி. அவ்வளவுதான். அந்த கலர்ல இருக்கு, வேற என்ன கலர்ல இல்லைன்னு பாரு.
ஹாய் மக்களே வணக்கம். என்னடா இப்படி இருக்கேன்னு யோசிக்காதீங்க. ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஏன்னா எனக்கு நைட் டியூட்டி அன்றைக்கி சண்டே தான் எனக்கு முடிஞ்சுது. முடிஞ்ச உடனேமே வீட்டுக்கு வந்த உடனேமே நான் ஃப்ரெஷ் ஆகி அப்படியே சர்ச் போயிட்டேன். சர்ச்சுக்கு போயிட்டு சர்ச்லேருந்து வரும்போதே சரியான சண்டை எனக்கும் ஜெய்சனுக்கும் செம்ம ப்ராப்ளம்மு. ஸோ அந்த ப்ராப்ளத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதையும் சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் ஜெய்சன் ஒரு நல்லதும் பண்ணியிருக்கான், அதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஜூடியோ கிளம்பி போயிட்டோம். ஜூடியோ கிளம்பி போயிட்டு மேக்ஸ் எனக்கு மறுநாளே பர்த்டே. ஸோ நாளைக்கு பர்த்டேனா இன்றைக்கி தான் நான் ட்ரெஸ்ஸே எடுக்கிறேன். ஸோ மேக்ஸ் எனக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்ததுக்குள்ளே நைட் ஆகிட்டு. ஸோ நான் எல்லாமே பேசி தான் vlog எடுத்தேன். பட் என்னென்னா பின்னாடி வந்து டிவியில் வந்து எங்கள் அம்மா எப்பவுமே எழுந்ததும் வந்து இந்த ஏசப்பா பாட்டு போட்டுருவாங்க. ஸோ அது போடுறதுனால எங்கன்னா காப்பி ரைட்ஸ் வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டேன். அண்ட் இதுதான் நான் பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. ஸோ மேக்ஸனுக்கு பர்த்டே மக்களே, 3 வயசு ஆகிட்டு என் பிள்ளைக்கு. ஸோ அதே மாதிரி எப்போவுமே நம்மளுக்கு தெரியும், நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க, ஜெஃபர்சனுக்கும் அதே மாதிரி தான் நான் ட்ரெஸ் எடுப்பேன். 2 பேருக்கு பர்த்டேனாலும் 2 பேருக்குமே ட்ரெஸ் நாங்கள் எடுப்போம். ஸோ அதுதான். அண்ட் ரொம்ப நாளாக குழந்தைங்க வந்து ஒரு கிஃப்ட் கேட்டுட்டு இருந்தானுங்க என்ன. இது வந்து கிஃப்ட்டுன்றதை விட ரொம்ப நாளாக ஒரு பொருள் கேட்டுட்டு இருந்தானுங்க. எங்கள் அண்ணன் பையனுக்கும் அவனுக்கும் சண்டே வந்துருச்சு. அதனால என்ன பண்ணேன், சரி இந்த வாட்டி என்கிட்ட காசு இருந்ததுனால நான் போய் பசங்களுக்கு போய் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். தெரியும்ல அந்த காது தூக்கும்ல அது இது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது இன்னொன்று என்னென்னா பெல்ட்டு கேட்டானுங்க. அம்மா பெல்ட் வாங்கி கொடுங்க, பெல்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் இல்லைடா பெல்ட்லாம் போடக்கூடாது இவ்வளோ சீக்கிரம் அப்படி இப்படின்னு சொல்லி இதை ஏதோ ஸ்கிப் பண்ணேன். பட் அந்த இது வாங்க போகும்போது எனக்கு பெல்ட்டும் வந்துச்சு. ஸோ பிள்ளைங்களுக்காக அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த vlog மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னென்னா இந்த vlogல ஏன் அழுதோம் எதுக்கு அழுதோம்னு எங்களுக்கே தெரியாது. எங்கள் அண்ணன் அழுது, நாங்கள் வந்து எங்கள் அப்பா டெத்தில் நான் பார்த்தேன் எங்கள் அண்ணன் அழுது. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் அழுது நான் பார்க்கல. ஸோ எங்கள் அண்ணன் ஏன் கேக் வெட்டும் போது அவனுக்கு பேச்சே வரல, அவன் ஸ்டக் ஆகிட்டான் அப்படியே. ஸோ எனக்கு 12 மணிக்கே எனக்கு அழுக வந்துட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே சொல்கிறீங்க மூவ் ஆன் பண்ணுங்க மோனிகா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏஸ் நான் மூவ் ஆன் பண்ணிட்டேன், நான் இல்லைன்னு சொல்லலை, மூவ் ஆன் ஆகிட்டேன். பட் இருந்தாலும் மெமரிஸ் கில்ஸ் மீ டெய்லி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ டெய்லின்றதை விட மினிட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் சின்ன பையன் வேறு ரொம்ப சுட்டித்தனமாக இருக்கிற குழந்த. ஸோ அதுக்காக தான் லைக் எனக்கு என்ன சொல்கிறது தெரில. எங்கள் அண்ணனும் அழுதுட்டான், நானும் அழுதுட்டேன், எல்லாருமே அழுதுட்டோம். எங்கள் அண்ணன் அழுத பார்த்து எல்லாருமே அழுதுட்டோம். அழுது ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இது பண்ணோம். அண்ட் ரொம்ப ஃபுல்ஃபில்லாகவும் இந்த பர்த்டே முடிஞ்சு. நான் நினச்சேன் இந்த மாதிரி நடக்குமான்னு நினச்சேன். ஆனால் கடவுள் சொல்வார்ல, நீ நினைக்கிறதுக்கும் வேண்டுறதுக்கும் அதிகமாகவே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. அதுக்காக கர்த்தருக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன்.
ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, நிறைய லவ் கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. மேக்ஸனுக்காகவும் ஜெஃபர்சனுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிடுவேன். என் பிள்ளைங்களையும் என் அம்மாவையும் என் தம்பிங்களையும் நெருங்க விட மாட்டேன்றது. ஜெய்சன் என்ன ஒரு நல்லது பண்ணான் அப்படின்னா, மேக்ஸனோட பர்த்டேக்கு 2 நாள் முன்னாடி ஜெய்சன் வந்து எனக்கு வந்து ஒரு எங்கள் அண்ணனோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு 4K அனுப்பிச்சிருந்தாங்க. அது எதுக்குன்னா, மேக்ஸனோட பர்த்டேக்கு வந்து ஜெஃபர்சனுக்கும் மேக்ஸனுக்கும் ட்ரெஸ் எடுக்கணுமா, கிறிஸ்மஸுக்கும் அந்த 4000 ரூபாயிலேயே ட்ரெஸ் எடுக்கணுமா. ஸோ ஜெய்சனுக்கு நல்லாவே தெரியும், ஒன்ஸ் நம்ம போனாலே நம்ம எவ்வளோக்கு எடுப்போம் அப்படின்னு ஜெய்சனுக்கு தெரியும். பட் அதாவது அவன் கொடுத்தானே அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் எனக்கு வாங்க உண்மையாக மனசு வரல. பட் இருந்தாலும் அது அவனோட கடமை அப்படின்ற மாதிரி கொடுத்ததுனால அந்த டைம் பார்த்து என்கிட்ட காசும் இல்லை. சீரியஸாக உண்மையாக ஒத்துக்கிறேன். அந்த டைம் பார்த்து என்கிட்ட காசும் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். கிறிஸ்மஸுக்கு நம்மளே எடுத்துக்கலாம் பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிட்டு நான் அவங்க கொடுத்ததை விடவே நான் அதிகமாக நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thank you மக்களே. அண்ட் அதே மாதிரி வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, பசங்களுக்கு இந்த வாட்டி வந்து சின்ன சின்ன கிஃப்ட் தானே வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து நான் கோல்டு வாங்கி கொடுத்தேன். 2 பேருக்கும் ஒரு ஒரு மோதிரம். ஸோ நம்ம வந்து இது அதுன்னு வேஸ்ட் பண்ணுறதை விட காசு இனிமேல் கோல்டில் சில்வர், எனக்கு சில்வர் ரொம்ப பிடிக்கும். நான் என்னோடய gold collection and silver collection உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஏன்னா ஒன்று ஒரு ஆரமும் நெக்லஸும் வச்சுட்டேன், அதை ரிட்டன் எடுக்கணும். ஸோ அதை எடுத்துட்டேன்னா போடலான்னு இருந்தேன். பட் அதோடய ஃபோட்டோஸ் நான் காட்டுறேன். மற்றபடி என்னோடய கோல்டு அண்ட் சில்வர் கலெக்ஷன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த vlogல நான் போடுறேன். அண்ட் வந்து எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. என் ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருந்தது மக்களே, சீரியஸாக நல்லா இருந்தது. அந்த கிஃப்ட் என்ன என்ன மோதிரம் நான் வாங்கியிருந்தேன் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். அண்ட் பசங்களோட 2 பிரேஸ்லெட்டையும் வச்சுட்டேன். அது ஜெய்சன் தான் வச்சுட்டாரு. அதை அவர் மூட்டை தரேன்னு இருக்கார், அடுத்த மாதம் மூட்டை தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ரிட்டன் எடுத்து கொடுத்ததும் பசங்களுக்கு அதையும் நான் போட்டுடுவேன்.
செப்பல் கேட்டுமா? குட் மார்னிங் சொல்லு. செப்பல் கேட்டு பிள்ளைக்கு.
அப்புறம் மேக்ஸனை கொண்டு போய் பால்வாடியில் போய் விட்டுட்டேன். பால்வாடியில் விட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். 2 பேருக்குமே சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டேன் மக்களே. ஜெஃபர்சன் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு சாக்லேட் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு அவன் ஸ்கூலில் கொடுக்க சொல்லிட்டேன். மேக்ஸனுக்கும் ஒரு சாக்லேட் பாக்கெட் வாங்கி அவனையும் அவன் ஸ்கூலில் கொடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா எப்போவுமே அதான் சொல்லியிருக்கேன்ல, ஜெஃபர்சன் வந்து இது வரைக்கும் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணதில்லை ஸ்கூலில். ஸோ அதனால் மேக்ஸன் பர்த்டேவை தான் 3 வருஷமாக ஜெஃபர்சனும் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கான் ஸ்கூலில். ஸோ அதனால் இந்த வருஷமும் நீ போடா தம்பி, இது ட்ரெஸ் போட்டு சீட்டு புது ட்ரெஸ் போட்டு தம்பிக்கு சாக்லேட் கூட தம்பி பர்த்டேன்னு சொல்லிட்டுன்னு சொன்னேன். லைக் அதே மாதிரி அவங்க ஸ்கூல்லையும் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இவங்க ஸ்கூல்லையும் பண்ணியிருக்காங்க. பால்வாடி பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எல்லோரும் நினைக்கிற மாதிரி இந்த கலீஜியெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும் பால்வாடி. அண்ட் இவங்க வந்து அவங்க ஆயம்மா. ஸோ மேக்ஸனை ரொம்ப பிடிக்கும் அவங்க எல்லாருக்குமே. வந்து விஷ் பண்ணி ஹாப்பி பர்த்டே டான்லாம் விஷ் பண்ணிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஸ்கூல்லையும் கோகோமலன் போட்டாங்க, அதனால் காப்பிரைட்ஸ் வரும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்ல பிள்ளை உட்காந்துருக்கு. இந்த மாதிரி அந்த பையன் வீட்லேயே இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வீட்டில் இதை விட 10 மடங்கு வாலாக இருக்காங்க. ரொம்ப
எங்கிறதுக்கு சுற்றிட்டு இருக்கா தெரில. ஸோ மேக்ஸனையும் பாலடியில் விட்டுட்டு அப்படியே அம்மாவுக்கு வந்து கார்ப்பரேஷனில் மாத்திரை வாங்க வேண்டியது இருந்தது.
அதனால் மாத்திரை வாங்குறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கேன். அம்மாவுக்கு டயபெட்டிக் இருக்குது, சுகர் இருக்குது. அதனால் கார்ப்பரேஷனில் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாத்திரை தான் செட் ஆகுதாம்மா. ஸோ அதனால் அம்மா லேடிஸ்க்கு அங்கே என்னன்னு கூட தெரியல. ஆக்சுவலி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ தான் அம்மா புதுசாக வராங்க. என்ட்ரி போடவா? அம்மா இப்போ தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு புதுசாக வராங்க. ஸோ அதனால் எனக்கும் தெரில, அவங்களுக்கும் தெரில.
12ஆம் மாசம் வந்து செக் பண்ணணுமா?
இது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும்ல.
என்ன இல்ல இல்ல, ஆனா 9ஆம் மாசம்.
மேக்ஸினோட ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். ஸோ குழந்தைய கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகலாம். பார்க்குறேன் என்ன பண்ணுறாருன்னு. என்ன அடி பத்துனுக்குற?
வீடியோ அனுப்பிச்சிட்டாங்களா?
இல்லையே, அனுப்பலையே.
எத்துட்டாங்களா?
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? சாக்லேட் குத்தி எல்லாருக்கும் ஜாலியாக இருந்துச்சா? என்ன ட்ரெஸ் அழுக்கு பண்ணிட்டேன்? ஒன்று தானே இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரெஸ் தான் கேக் வெட்டும் போது போட்டுப்பியா? இன்னொரு சட்டை இருக்கே. ஆனா போய் கூட்டிட்டு வரலாமா? என்னது புரியல. சர்ப்ரைஸ் காட்டணுமா? சரி. 1 2 2 3. Happy birthday Mac. மேக்ஸன் போட்டுக்கல செயின் எல்லாம். அதனால் நான் வந்து கிஃப்ட் பண்ணேன் மேக்ஸனுக்கும் ஜெஃபர்சனுக்கும் ரிங்கு. அண்ட் வந்து மேக்ஸனோட காப்பு, மேக்ஸனுக்கு ஒரு மோந்திரம், ஜெஃபர்சன் ஒரு மோந்திரம், அது மேக்ஸன் காப்பு எல்லாம் மேக்ஸன் வந்து அவங்க அண்ணனே ரெண்டு ரெண்டாக போட்டுக்கினாரு. சுத்தமாக சார்ஜர் இல்லை. அதனால் நாங்கள் வந்து பாயாசத்துக்கு தேவையானது கறி அதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அப்போ வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போ வந்து பாயாசத்துக்கு ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. நெய் ஊற்றி வறுத்துட்ருக்கேன் சேமியாவை. ரொம்ப கம்மியான தீயில தான் வச்சுருக்கேன், நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி. ஸோ இதை வறுத்துட்டு பாயாசம் பண்ணுறது ஆல்ரெடி நான் vlogலேயே போட்டிருப்பேன். ஸோ பாயாசம் பண்ணி முடிச்சுட்டு குழம்பும் நான் தான் செய்யலான்னு இருக்கேன். ஸோ செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இல்ல, உள்ளாச்சு இது.
மெழுகு வச்சுதாம்மா.
இரு மேக்க இரு.
என்ன?
ஹாப்பி பர்த்டேடா.
என்ன?
ஆஹா, இந்த கை. Happy birthday.
இந்த கை கொடுக்கணும்.
Happy birthday, God bless you.
Ah.
போதும்பா போதும்பா, கை வலிக்கு போதுப்பா. சரி ஒழுங்கா நில்லு, கண்ணு மூடு ரெண்டு பேரும்.
ஜாம் பண்ணலாமா? சூப்பர். ஜாம் பண்ணலாமா? கவிதாவா?
Dudu.
சோத்துரும்.
கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு.
Dudu.
ஏய், கம்முனு இரு.
துதுவா. போட மாட்டேன் மாமா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. உன்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
இரவும் வரை நடத்தி வந்தே. பைபிள். இரவும் பகலும் என்னை நினைத்து
இதுவரை நடத்தி
வந்தே. நன்றி நன்றி ஐயா.
சோஃபியா கம்முன்னு இருப்பா.
கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா.
இது
நாக்கு மாமா.
103 தானே?
103.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே, பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி.
அவர் செய்த சகல உபகாரங்களையும்
அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து,
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி,
உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு,
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு,
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி,
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி,
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது.
கழுகுக்கு சமானமாய் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. அல்லேலூயா.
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 நீ என்ன பண்ணது பாரு மேக்கு, சர்ச்சுக்கு போகணும் ஒழுங்கானா. இங்க பாரு மாமா பாரு, சர்ச்சுக்கு போனோம், சண்டே கிளாஸ் போகணும், போய் பாட்டு கற்றுக்கணும், பைபிள் வசனம் கற்றுக்கணும், சரியா?
நான்லாம் பைபிள் கொண்டு கூட போக மாட்டேன், பேஜ் கூட தெரியாது.
தெரியாதா உனக்கு? சரி.
பேஜ் தெரியாதா?
சரி, ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் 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 சோத்திரம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. தேவ கிருபை ஆண்டவரே பிள்ளையை நிரப்பட்டம்பா. 39ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். என் அவயங்கள் உருவாகும் முன்னே நீர் என்னை அறிந்திருக்கிறேன்னு வாசிக்கிறேன் ஆண்டவரே. அதன் பிரகாரம் ஆண்டவரே அருமையான மகன் உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தேவரே, 2 ஆண்டுகள் காத்து இந்த 3வது ஆண்டு ஆண்டவரே தேவனை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அநேக ஆண்டவரே பெருநாட்களை காண என் தேவன் கிருபை தருணமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே நீங்கள் பெரிய காரணம் செய்யுங்க பிள்ளையோட வாழ்க்கையில் ஆண்டவரே. நீங்கள் அப்பா எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருந்து நீங்கள் நடத்த வேணுமா செபிக்கிறோம் அப்பா. பிள்ளை மேலே உங்களுடைய அபிஷேகம், உங்களுடைய வல்லமை, உங்களுடைய கிருபை, தயவு சூழ்ந்து கொள்ளணுமா செபிக்கிறோம். பெரிய காலம் செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா. அருமையான மகனுக்கு செபிக்கிறேன். ஜெஃபி உங்க கர்த்தர் ஒப்பு கொடுக்குறேன், ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஆண்டவரே, கல்வி மண்ணான தந்தை பிள்ளைய ஆசீர்வதிக்கணுமா செபிக்கிறோம். பெரிய காலம் செய்யுங்க, இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம், நீங்கள் ஆசீர்வதிங்க. அருமையான ஆண்டவரே, பிள்ளைக்கு செபிக்கிறேன், உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். தெய்வ கரம் ஆண்டவரே பிள்ளையோட கூட இருக்கட்டும், வழிநடத்துங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அருமையான பிள்ளைக்காக செபிக்கிறேன், உங்களோட கரம் இருக்கட்டும். அருமையான ஆண்டவரே, பிள்ளைக்காக செபிக்கிறேன், உங்களோட கரம் இருக்கட்டும், பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. மகள் ஆண்டவரே, நீங்கள் பத்திரமா ஆண்டவரே எல்லா ஆண்டவர் சங்கீதம் 91 உரிமையாக்கி செபிக்கிறேன், நீங்கள் பெரிய காரணம் செய்யுங்க அப்பா. குடும்பத்துக்காக செபிக்கிறோம். இதுவரை நடத்தின அவர் தகப்பனார் நினைவு ஆண்டவரே, அவர் நிமித்தம் குடும்பத்தை பாதுகாத்து கொடுங்க. ஆபிரகாம் நிமித்தம் ஆண்டவரே குடும்பம் ஈசாக்கை நீங்கள் ஆசீர்வதித்தீர் நாங்கள் வாசிக்கிறோம். அதன் பிரகாரம் அருமையான ஆண்டவரே, தகப்பனாருடைய ஊழியத்தை நிமித்தம் அப்பா அவருடைய வாழ்க்கை நிமித்தம் எங்களை நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே. பேர பிள்ளைகள் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுச்சு பெரிய காரணம் செஞ்சு இயேசு கிறிஸ்து ஜெபிக்கணும். நல்ல. ஆமென்.
ஏ ஃபேன் ஆஃப் பண்ணுறா அஷாக், ஃபேன் ஆஃப் பண்ணு.
இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே அழ வந்துருச்சு. லைக் என்ன மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டேன் ஃபைனல் மினிட்ல. ஆக்சுவலி என் தம்பியும் என்னையும் தான் கேக் வெட்டலான்னு இருந்தேன். பட் அம்மா எல்லா பசங்கள்லாம் நாங்கள் எப்போவுமே 5 பிள்ளைங்களையும் ஒரே மாதிரி தாங்க ட்ரீட் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் மொத்தம் 5 பிள்ளைங்க. எப்போவுமே எங்களுக்கு 5 பேரும் ஒரே மாதிரி தான். 5 பேரையும் நாங்கள் தான், நான் தான் பெற்றேன், அவங்க 5 பேரையும் அவங்க தான் பெற்றாங்க, என் தம்பி தான் 5 பேரையும் பெற்றான். அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவோம். And first time without Jason we celebrate this birthday. And வந்து அவனை பற்றி பேசாமல் இருங்கன்றீங்க. ட்ரை பண்ணுறேன், நெக்ஸ்ட் வீடியோஸ்லலாம் கம்மி பண்ணிக்கிறேன். எங்கள் அண்ணன் பாட்டெல்லாம் போட்டுட்டா தான். அண்ட் என்னோடய ரொம்ப பெட்டு யார் தெரியுமா எனக்கு 5 பேரில் எங்கள் அண்ணன் பையன். எங்கள் அண்ணன் பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அண்ணனை மாதிரியே இருப்பான். எங்கள் அண்ணன் ஒரு மாதிரி எங்கள் வீட்டில் எப்படின்னா எனக்கு எங்கள் அண்ணனை பிடிக்கும், என் தம்பிக்கும் எங்கள் அண்ணனை ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே எங்கள் அண்ணனை ரொம்ப பிடிக்கும். லைக் அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணனை மாதிரியே இருக்கான் அப்படின்னா அவன் ரொம்ப பயப்படுவான் எல்லாத்துக்கும். எங்கள் அண்ணன் பையன், அதனால் எங்கள் அண்ணன் பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் என் தம்பி பொண்ணையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் எனக்கு 5 பேருமே ஒரே மாதிரி ஈக்குவல் தான். ஸோ அதனால வந்து எனக்கு எப்போவுமே என் ஃபேமிலி தாங்க என்னோடய பேக் போனும் சரி, என்னோடய ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே என் ஃபேமிலி தான். இன்னும் நிறைய என் ஃபேமிலிக்காக நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் வந்து எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ்க்கு எல்லாத்துக்கும் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறதுலாம் காசு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் மக்களே, small family big happy அப்படின்ற மாதிரி தான். அண்ட் வந்து ஜெய்சனும் வந்து பசங்களை அன்றைக்கி மீட் பண்ணார். ஸோ அதோட ஃபோட்டோ ஆட் பண்ணலாமா வேணாவா அப்படின்னு குழப்பமாக இருக்குது. ஜெய்சனும் அவங்க அம்மாவும் வந்து பசங்களை பார்த்தாங்க. பார்த்துட்டு, ஏன்னா அவங்க காசு கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம போய் காட்டணும்ல, உங்கள் காசில் நான் ட்ரெஸ் எடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான். ஸோ நான் என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணேன்னா, சிக்கன் குழம்பு. ஸோ நான் வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் இட்லி வந்து அம்மா சுட்டுட்டாங்க, பாயசம் செஞ்சேன். ஸோ ஃபுல்ஃபில்லாக பர்த்டே முடிஞ்சிச்சு மக்களே. நெக்ஸ்ட் வாக்கில் டீட்டெயிலாக பேசுகிறேன். Bye, love you.